சற்றுமுன் வெளியான தகவல், தங்க நகை கடன்களில் வந்த மிகப்பெரிய மாற்றங்கள். ரிசர்வ் வங்கி அறிவித்த ஒரு முக்கியமான தகவல் அது என்னவென்றால், பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் தங்க நகை கடன்களுக்கான விதிமுறைகள் இருக்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. தங்க நகை கடன் வழிகாட்டுதல்கள் குறித்த நிதி அமைச்சகத்தின் பரிந்துரையில் புதிய வழிகாட்டுதல்களை செயல்படுத்த கூடுதல் கால அவகாசம் வழங்குமாறு ரிசர்வ் வங்கிக்கு கடிதம் எழுதியுள்ளது. இந்த வழிகாட்டுதல்கள் இருந்து ரூபாய் 2 லட்சம் வரையிலான தங்க நகை கடன்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. 2026 ஜனவரி 1 முதல் புதிய வழிகாட்டுதல்களை செயல்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. இதையடுத்து ரிசர்வ் வங்கி கருத்துக்களை மதிப்பாய்வு செய்து வருகிறது. 2 லட்சம் வரை தங்க நகை கடன் வாங்கும் வாடிக்கையாளர்கள் இந்த வழிகாட்டுதல்கள் இருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று நிதியமைச்சகம் கோரிக்கை வைத்துள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.